இப்போ நான் போய் தெரியாம முடிச்சிட்டேன் ஒருத்தருக்கு இறந்துட்டாரு இல்லை காயம் பட்டுருச்சு ஏன் மேலே தான் தப்பு தெரியாமல் போய் இடிச்சிட்டேன் இப்போ நான் உடனே என்னென்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது முதல் விஷயம் ஆக்சிடென்ட் பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் ரன் பண்ணக்கூடாது எங்கேயும் ஓடக்கூடாது ஹிட் அண்ட் வந்து ஹிட் அண்ட் ரன் ஆகிடும் அதுக்கெலாம் இப்போ சட்டம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்டாகிடுச்சு இப்போ ஆக்சிடென்ட்ல என்னை வந்து ஒருத்தர் இடிச்சிட்டாரு அவர் தான் தப்பு இருக்கு இப்போ நான் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும் உடல் காயத்துக்கு நான் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா எப்படி கிளைம் பண்றது ரெண்டு வகை இருக்கு உங்களுக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னா அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ஸ்கீம் இருக்கு சோலர் டெஸ்ட் ஒரு ஸ்கீம் இருக்கு இப்போ இன்சூரன்ஸ் கிளைம் கேஸ் போடணும் அப்படின்னா அட்வொகேட் தான் போட முடியுமா அப்படி ஒன்றும் சட்டத்தில் இல்ல யார் விட்டியுமோ அவங்க கூட போடலாம் இப்போ காயம் பட்டதுக்கு ஏற்ற மாதிரி தான் இழப்பீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க இப்போ எனக்கு காயம் சின்ன காயம் உள்காயம் தான் ஆனால் கையை தூக்கவே முடியல ஆனால் அன்னைக்கு வேலைக்கு போனதான் எனக்கு ஆகும் அப்போ ஆறு மாதம் என்னால் வேலைக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த காயத்தோட சேர்த்து என் குடும்ப சூழ்நிலையும் காரணமாக வச்சு நான் கேட்குற இழப்பிட கோட் தருவாங்களா கண்டிப்பாக இழப்பீடு கிடைக்கும் ஆனால் இதுக்காக ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்டே இருக்கு இப்போ நம்ம ஒரு அட்வொகேட்டை நம்ம நியமித்து ஆக்சிடென்ட் கேஸ் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறோம் அப்படின்னா அட்வொகேட்ஸ்க்கு இவ்வளோ பர்சன்டேஜ் தான் கொடுக்கணும்னு சொல்லி ஏதாவது ரூல் இருக்கா இல்லை அந்த மாதிரி எந்த ரூலுமே கிடையாது இப்போ நம்ம ரோட்ல போறோம் துரதிசா ஆக்சிடென்ட் ஆயிருது என்ன பண்ணுவோம் இன்சூரன்ஸ் போட்டிருப்போம் உடனே கிளைம்க்கு அப்ளை பண்ணுவோம் என்னங்க கிளைமுக்கு அப்ளை அது இதுன்னு சொல்லி இழுத்து இருக்காங்க இல்ல ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்க உடனே என்னென்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது நான் போய் இடிச்சிட்டேன் ஏ தான் தப்பு அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது பாதிக்கப்பட்டவங்க எப்படி இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணணும் ரிஜெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அதே மாதிரி எவ்வளவு அமௌண்ட் வந்து நம்ம இழப்பீடு கேட்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த ஆக்சிடென்ட் கேஸ் பற்றி டீட்டெயிலாக இன்னைக்கு மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் யார் பேச போறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஆக்சிடென்ட் கேஸ் மேல ஹேண்டில் பண்ண ராயல் லா அசோசியேட்ஸோட கோஆடினேட்டர் திரு அட்வொகேட் ஷோயப் அவர்கள்ட்ட டீட்டெயிலாக இன்றைக்கி மெய்ப்பு நிகழ்ச்சியில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் அப்போ தான் இந்த ஆக்சிடென்ட் கேஸ்க்கு பின்னாடி நடக்கிற நிறையா விஷயங்கள் உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும் வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம் வணக்கம் சார் வணக்கம் எங்களோட மெய்ப்பூர் நிகழ்ச்சி உங்களை வரைக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி நன்றி இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இப்போ இல்லை என் மேலே வந்து ஒருத்தர் இடிச்சிட்டாரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இப்போ உடனே பாதிக்கப்பட்டனா காயம் பட்டனா என்னென்ன பண்ணணும் முதல்ல நீங்கள் வந்து ஒன்னாட்டி எட்டு கால் பண்ணி உங்களுக்கான முதல் உதவியை நீங்கள் பெற்றுக்கணும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போவீங்க இப்போ எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் உங்களுக்கான ஆக்சிடென்ட் ரிஜிஸ்டர்னு ஒன்று இருக்கும் அங்கே உங்கள் பேர் உங்கள் வயசு உங்கள் அட்ரஸ் எல்லாமே எழுதிப்பாங்க அந்த ஆக்சிடென்ட் நடந்த விபத்தை பற்றி எல்லாம் விரிவாக எழுதிப்பாங்க அங்கே ஜிஹெச் போனீங்கன்னா ஜிஹெச்சில் வந்து போலீஸ் இருப்பாங்க ஜிஹெச் போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கன்சர்ன் லோக்கல் ஸ்டேஷனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து அங்கேருந்து போலீஸ் வந்து எஃப்ஐஆர் அந்த போகிறதுக்கான எல்லா முதல் தகவல் பதிவு செய்யறதுக்கு எல்லா விஷயமும் பண்ணுவாங்க முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்ச உடனே அது எம்சி மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைம் ட்ரிபுனலுக்கு போயிடும் வித்தின் ஃபார்ட்டி எயிட் அவர்ஸ்க்குள்ள நீங்க அதுக்குள்ள ரிகவரி ஆகி வந்த அப்புறம் நீங்க வந்து எம்சிஓபி கேசஸ் வந்து நடத்தலாம் எம்சிஓபினா மோட்டார் கிளைம் ஒரிஜினல் பெட்டிஷன் ஓ அந்த பெட்டிஷன் போறது அந்த பெட்டிஷன் எம்சிஓபி பெட்டிஷன் வாங்க அது எங்க போண்ணுனா எம்சி மோட்டார் கிளைம் ஆக்சிடென்ட் ட்ரிபுனல் அவங்க அந்த கேஸ்லாம் ஹேண்டில் பண்ணுவாங்க அது எல்லா மாவட்டத்திலயும் ஒரு ஒரு நீதிமன்றம் இருக்கும் அதுக்கான அப்பலேட் ஜூரிஸ்டிக்ஷன் ஹை கோர்ட் அப்பெக்ஸ் கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் நீங்கள் இப்போ பாதிக்கப்பட்டவங்க இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னது வந்து அந்த இன்சூரன்ஸுக்கு அதை கிளைமுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக கிளைமுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக ஓகே இப்போ இன்சூரன்ஸ் கம்பெனி கிட்ட எதுவும் சொல்லணுமா இல்லை நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம் இன்சூரன்ஸ் கம்பெனிகிட்ட விபத்து ஏற்பட்டுருச்சு நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க பாதிக்கப்பட்டதிலே மூணு வகை இருக்குது இறந்து போவாங்க செமி இன்ஜூர்டாக இருப்பாங்க ஃபுல்லி இன்ஜூர்டாக இருப்பாங்க இப்போ டெத் ஆகிட்டாங்கன்னா நீங்கள் வந்து உடனே எஃப்ஐஆரை போட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு நீங்கள் வாங்கணும் அந்த ரிப்போர்ட் வாங்கணுன்னா டெத் சர்டிஃபிகேட் வாங்கணும் ஏன்னா இப்போ இறந்தவங்களுக்கான டிபெண்டன்சி தான் வந்து அந்த கிளைம்மை எடுக்க முடியும் ஆனா எம்பிஆக்ல எங்கேயுமே வந்து லீகல் ஏர்ஸ் மட்டும்தான் கிளைம் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது கொண்டு அப்பா அம்மாவா இருக்கலாம் இல்ல அவங்க மாமா வீட்டுல அவங்க வளர்ந்துருக்கலாம் அவங்க எடுக்கலாம் அக்கா தங்கச்சி வீட்டுல இருந்துக்கலாம் அவங்க எடுக்கலாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்திருக்கலாம் பசங்க இருந்திருக்கலாம் அவங்க கூட எடுக்கலாம் டிபென்டென்சி அவங்களை நம்பி யார் யார் சார்ந்து இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே அந்த கிளைம் தாராளமா எடுக்கலாம் ஆனா டெத் சர்டிபிகேட் வேணும் அந்த லீகல் ஏர் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு போனீங்கன்னா நம்ம எம்சிஓபி கேஸ் ஒரிஜினல் பெடிஷனை போட்டு ட்ரிபுனலில் டெஃபினட்டாக வந்து காம்பன்சேஷன் வாங்கலாம் ஓகே இப்போ ஆக்சிடென்ட்டில் காயம் பட்டவங்க இல்லை இறந்தவங்க சார்பாக குடும்பத்தினர் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க ஆமாம் இப்போ நான் போய் தெரியாம இருந்துட்டேன் ஒருத்தருக்கு காயம் இல்ல காயப்பட்டுருச்சு ஏ தான் தப்பு தெரியாம இடிச்சிட்டேன் இப்ப நான் உடனே என்ன பண்ணணும்னு என்ன பண்ணக்கூடாது ஆமா முதல் விஷயம் ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ரன் பண்ணக்கூடாது எங்கேயும் ஓடக்கூடாது வந்து அண்ட் ரன் ஆயிடும் அதுக்கெல்லாம் இப்போ சட்டம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு பிஎன்எஸ்ல ஒன் நாட் சிக்ஸில் வந்துச்சுன்னா உங்களுக்கு டென் இயர்ஸ் இம்ப்ரூஸ்மென்ட் வரைக்கும்

கேர் போட்டுருவாங்க சோ அதை நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்க வண்டியை சீஸ் பண்ணிடுவாங்க ஆர்.டி.ஓ ஆபீஸ் கூட்டிட்டுப் போயிடுவாங்க ஏன்னா எம்வி ரிப்போர்ட் எடுக்கிறதுக்காக மோட்டர் வெஹிக்கல் இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட்னு சொல்லி உங்க வண்டி எங்கங்கெல்லாம் இடிச்சிருக்கு எங்கங்கெல்லாம் பாதிப்பு இப்படி அத வச்சு கண்டுபுடிச்சறலாம் அதுல ஃபிட்னஸ் சர்டிificate வந்துடும் உங்கள் வண்டி எவ்வளோ ஃபிட்டாக இருக்கு ஓட்டுறதுக்கு ரோட்லன்னு சொல்லிட்டுலாம் வந்துடும் அதை பேஸ் பண்ணி கூட சில கிளைம் காம்பினேஷன்லாம் வாங்கியிருக்கிறாங்க நான் தான் ஆயிடுச்சிட்டேன் ஏதா தப்பு இருக்குது நான் போலீஸ் நீங்கள் சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் போய் ரிப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா என் வண்டி எதுவும் சீஸ் பண்ணி வச்சுக்கோங்களா ஏன் லைசன்ஸ் எதுவும் சீஸ் பண்ணி வச்சுவோங்களா எனக்கு என்ன பண்ணுவாங்க வண்டியை கம்பல்சரி சீஸ் பண்ணுவாங்கன்னா எம்வி ரிப்போர்ட்டுக்காக அந்த இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட்டுக்காக விபத்து எப்படி ஏற்பட்டுச்சு யார் மேலே நெக்லிஜென்ஸ் ட்ரைவிங் இருக்குது யார் மேலே ரேஷ் ட்ரைவிங் இருக்குன்னு பார்க்குறதுக்காக மட்டும் வண்டி சீஸ் பண்ணுவாங்க லைசன்ஸ் சீஸ் பண்ணுறதுக்கு போலீஸ்க்கு அதிகாரம் கிடையாது இப்போ கண்டினியூஸ் வயலேஷன் ஆஃப் பாலிசிஸ் பண்ணிங்கன்னா உங்கள் லைசன்ஸ் சீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதுக்கு உதாரணம் சொல்லலாம் டிடிஎஃப் ஆசர் மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் வயலேஷன் பண்ணியிருந்தா டிராஃபிக் ரூல்ஸில் ஹெல்மெட் போடாமல் நாலஞ்சு தடவை ஃபைன் கட்டிருப்பீங்க டிராஃபிக் ரூல்ஸ் மதிக்காமல் நாலஞ்சு வாட்டி ஃபைன் கட்டியிருப்பீங்க ஆல்ரெடி ரெண்டு ஆக்சிடென்ட் உங்கள் நடந்த உங்கள் வண்டியில் நடந்திருக்கும் அதுக்கு நீங்கள் ஃபைன் கட்டியிருப்பீங்க அப்படி கண்டினியூஸாக நீங்கள் வயலேட் பண்ணிங்கன்னா ட்ராஃபிக் போலீஸ் உங்கள் மேலே தொடுத்து அந்த ட்ரிபுனல் மூலிமா உங்கள் லைசன்ஸை வந்து டெம்ப்ரவரியாக சீஸ் பண்ண முடியும் ஆனால் வண்டியை வந்து சீஸ் பண்ணி நம்ம கொடுத்துருவாங்க திருப்பியும் ஃபைன் கட்டின அப்புறம் அப்ப வந்து நான் ஆக்சிடென்ட் பண்ணி தெரியாம ஆக்சிடென்ட் பண்ணி ஒருத்தர் இறந்துட்டா கூட என்னோட லைசன்ஸை வாங்கி சீஸ் பண்ணி வச்சுக்க மாட்டாங்க மாட்டான் அவனுக்கு தெரியாமதானே நடந்தது நீ இதே நீங்க இன்டென்ஷனல்லா பண்ணியிருந்தீங்கன்னா அது அட்டெம்ட் ஆஃப் மாடல் வந்துரும் இப்போ எஃப்ஐஆர் போட்டிருவாங்க எஃப்ஐ போட்ட உடனே நீங்க எம்சிஓ போக மாட்டீங்க ஒரிஜினல் பிடிஷன் போக மாட்டீங்க ஏன்னா எஃப்ஐக்கு ஒரு ட்ரையல் நடக்கும் அந்த ட்ரையில நீங்க கன்வெர்ட் ஆயிட்டீங்கன்னா நீங்க ஹிட் அண்ட் ரன் கேஸ் கன்வீட் ஆரி தான் பத்து வருஷம் நீங்க உள்ள போயிருவீங்க வித் ஃபைனோட அத அந்த நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை அதை முடிவு பண்ணும் இப்போ ஆக்சிடென்ட் கேஸ்னாலே எனக்கு முதல் கேள்வி என்ன தோணுது அப்படின்னா இன்சூரன்ஸ் ஒன்னு போட்டிருப்பேன் ஸோ இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருந்துச்சு என்னென்ன விஷயங்களுக்கு எல்லாம் நான் போட்டிருக்க இன்சூரன்ஸ் வந்து கவர் ஆகாது எந்தெந்த விஷயத்துக்கு இன்சூரன்ஸ் கவர் ஆகாதுன்னா இம்ப்ராப்பர் டிரைவிங் லைசன்ஸ் இன்வாலிட் டிரைவிங் லைசன்ஸ் இம்ப்ராப்பர் இன்வாலிட் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இம்ப்ராப்பர்னா வேலிடிட்டி முடிஞ்சு நீங்க ரெனியூவ் பண்ணாம இன்சூரன்ஸ் வச்சிருப்பீங்க ஃபார் எக்ஸாம்பிள் டூ தௌசண்ட் டுவெண்டி லைசென்ஸ் முடிஞ்சிருக்கும் நீங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் விபத்து ஏற்படுத்திருப்பீங்க அப்போ அந்த இன்சூரன்ஸ் என்ன இம்ப்ராப்பர் ஆயிடும் இன்வாலிட்னா நீங்க டூ வீலருக்கு வாங்கியிருப்பீங்க லைசன்ஸ் ஆனா கார் ஓட்டி விபத்து ஏற்படுத்திருப்பீங்க அது இன்வாலிட் டிரைவிங் அதே லைசன் ஓட்டிருப்பீங்க அதே மாதிரி கமர்ஷியல் வெஹிக்கிள்க்கு பேட்ச் போட்டு ஓட்டிருக்கணும் நீங்க நார்மல் எல் எம்பி வெஹிக்கல் லைசன்ஸ் வாங்கி ஓட்டிருப்பீங்க லைட் மோட்டர் வெஹிக்கிள் வாங்கி ஓட்டிருப்பீங்க வயலேஷன் பாலிசிஸ் எது எதெல்லாம் எம்வி ஆக்டுக்கும் அது மோட்டர் வெஹிக்கல் ஆக்ட்டுக்கும் அந்த இன்சூரன்ஸ் பாலிசிஸ்க்கும் எல்லாமே இம்ப்ராப்பர் தான் கூட தேர்ட் பார்ட்டி மட்டும் தான் போட்டிருப்பீங்க பர்சனல் கவரேஜ் போட்டிருக்க மாட்டீங்க அது கூட சில நேரத்தில் உங்களுக்கு உதவாம கூட போகும் அப்ப கூட உங்களுக்கான இன்சூரன்ஸ் நீங்க கிளைம் பண்ண முடியாம போயிடும் இப்போ எக்ஸாம்பிள் பஸ்ஸில் ஐம்பத்திரண்டு சீட்டு தான் இருக்குன்னா நீங்க அறுபது பேசஞ்சர் ஓட்டிருப்பீங்க எழுபது பேசஞ்சர் வச்சு ஓட்டிருப்பீங்க அப்போ அது இம்ப்ராப்பர் இன்சூரன்ஸ் அதுவும் கிளைம் ஆகாது இப்போ இந்த மாதிரி விஷயத்துலலாம் எல்லாம் இன்சூரன்ஸ் வந்து கம்பல்சரி கிளைம் ஆகாது அண்ட் டிரைவ் வித்வுட் ஹெல்மெட் ட்ரிபிள்ஸ் எதுலையுமே இன்சூரன்ஸ் க்ளைம் ஆகாது லைசன்ஸ் இல்லாமல் போய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அப்பயும் இன்சூரன்ஸ் க்ளைம் ஆகாது ஓ லைசன்ஸ் இல்லைனா லைசன்ஸ் இல்லைனா ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ளைம் ஆகாது ஓகே எதுக்குலாம் க்ளைம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டீங்க ஆமாம் இப்போ ஆக்சிடண்டில் என்னை வந்து ஒருத்தர் அடிச்சிட்டாரு அவர் மேலே தான் தப்பு இருக்குது இப்போ நான் வந்து இன்சூரன்ஸு க்ளைம் பண்ணணும் எனக்கு ஏற்பட்டிருக்க உடல் காயத்துக்கு நான் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நான் எப்படி கிளைம் பண்ணுறது என் எப்படி கேஸ் போடுறது இது ரெண்டு வகை இருக்குது இடித்தவங்க உங்களுக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னா அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் இருக்குது சோலர் டெஸ்ட் ஸ்கீம்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்குது அதில் மூணு வகையான அக்கௌண்ட்ஸ் இருக்குது இன்சூரன்ஸ் ஃபார் அன்இன்ஷூர்டு வெஹிக்கல் இன்சூரன்ஸ் ஃபார் இன்சூர்டு வெஹிக்கல் ஹிட் அண்ட் ரன் காம்பன்சேஷன் ஸ்கீம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த ஸ்கீம் அப்படி இப்போ இந்தியாவில் வந்து எழுபத்தெட்டு கோடியை வந்து அலாட் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் இரநூத்தஞ்சு கேஸ் அதில் பதிவாயிருக்குது ஹிட் அண்ட் ரன் கேஸில் சொல்கிறேன் இடித்தது யாருன்னே தெரியாமல் போயிருவாங்க அவங்களுக்கு எப்படி காம்பன்சேஷன் கே வாங்குறதுன்னு கேட்குறீங்களா அதுக்கு சொல்கிறேன் அந்த ஹிட் அண்ட் ரன் காம்பன்சேஷனில் இரநூத்தஞ்சு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க தொண்ணூத்தஞ்சு கேஸுக்கு செட்டில் பண்ணியிருக்கிறாங்க இது வரைக்கும் ஒ ஒரு கோடி எழுபத்தி நாலு லட்ச ரூபா செட்டில் பண்ணியிருக்காங்க அதை என்ன பண்ணுங்கன்னா ஒன்றும் இல்லை இடிச்சிட்டு போன வண்டி யாருன்னு தெரியல நீங்கள் எஃப்ஐஆராக பதிவு பண்ணிடுங்க எஃப்ஐஆர்லேயே வந்துடும் அன் அன் ரிஜிஸ்டர்ட் வெஹிக்கல் அப்படின்னு வந்துடும் அன் நேம்டு வெஹிக்கல்னு வந்துடும் அதே அதை வச்சுக்கங்க நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பீங்க ஏஆர் ரெக்கார்டு இருக்கும் ஆக்சிடென்ட் ரிஜிஸ்டர் ரெக்கார்ட் இருக்கும் அதை வச்சுக்கங்க ஆதார் கார்டு பேன் கார்டு உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொண்டு போய் உங்களோட கன்சர்ன் விஓ ஆஃபீஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்கீமு கீழே அவங்க அப்ளை பண்ணி தேர்ட்டி டேஸ்க்கு மேலே நேஷனல் ஹைவே அத்லட்டிக் ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க அங்கேருந்து உங்களுக்கு ஃபிஃப்டி டேஸ்க்குள்ள இதுக்கான ஃபண்டு வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கே வந்துடும் இது எப்போன்னா இடிச்சு இடிச்சுட்டு போன வண்டி யாருன்னே தெரியலடு வெஹிக்கல் போயிட்டாங்க இதுல வந்து இருந்துச்சுன்னா டூ லேக்ஸ் வரையும் கிடைக்கும் இன்ஜூர்டாக இருந்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வரையும் கிடைக்கும் இது வந்து ஒரு இன்டர்ம் ரிலீஃப் மாதிரி ஏன்னா உங்களுக்கு வேற எந்த ஆப்ஷன்ஸுமே இல்லை இதுலேயே நீங்க தேர்ட் பார்ட்டி லைசன்ஸ் மட்டும் இன்சூரன்ஸ் மட்டும் போடாம நீங்க பர்சனல் கவர் போட்டிருந்தீங்கன்னா உங்களை வாதியாகவும் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கான பிரதிவாதியாகவும் போட்டு நீங்க அதில் கிளைம் வாங்கலாம் நான் பெர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசியும் சேர்த்து இன்சூரன்ஸ்ல போட்டிருந்தேன் நான் வந்து பாதி அதாவது பார்ட்டி பார்ட்டி இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து ஆப்போசிட் பார்ட்டி ஆப்போசிட் பார்ட்டியாக போட்டு நீங்க கிளைம் வாங்கலாம் இது வந்து தேர்ட் பார்ட்டி மட்டும் போட்டிங்கன்னா இந்த சிக்கல் இருக்கு ஆனா நீங்க பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் போட்டிங்கன்னா இந்த பெனிஃபிட் உங்களுக்கு அடிஷனலாக இருக்கு

நீங்கள் இன்சூரன்ஸ் க்ளைம் பண்ணுறதுக்கு வந்து இப்போ தேர்ட் பார்ட்டி இன்வால்வ் ஆகிட்டாலே யாராவது போய் இடிச்சாலோ நம்மளை வந்து யாராவது இடிச்சாலோ அந்த இடத்துல போலீஸ் கேஸ் எஃப்ஐஆர்னு ஆயிரும் கோர்ட்டில் கேஸ் போட்டு தான் நம்ம இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும்னு சொல்லிட்டீங்க ஓகே இப்போ நானே வண்டி எடுத்துகிட்டு போகிறேன் ஏதோ பேலன்ஸ் மிஸ் ஆகி மரத்தில் இடிச்சிட்டேன் வண்டிக்கு பயங்கரமாக டேமேஜ் ஆகிடுச்சு இப்போ இந்த டைமில் நான் வந்து வண்டிக்காக வண்டிக்காக கிளைம் பண்ணணும் அப்படின்னா அப்போயும் போலீஸ் கேஸ் எஃப்ஐஆர்னு போகணுமா இல்லை டேரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு காண்டக்ட் பண்ணி நம்ம வந்து பில்லாம் அனுப்பிச்சு கிளைம் பண்ணிக்கலாமா இல்லை இல்லை நீங்கள் எஃப்ஐஆர் இல்லாமல் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்களும் உங்களுக்கு வந்து கிளைம் கொடுக்குறதில்லை ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு உடனே உடனே நீங்கள் அந்த கன்சென்ட்டு என்ன இன்சூரன்ஸ் கம்பெனியில் போட்டிருக்கீங்களோ நேஷனல் இன்சூரன்ஸ் கம்பெனியில் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கான சர்வேர் அங்கே இருப்பாங்க இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அவங்க வண்டி ஆக்சிடென்ட் ஆன வண்டி இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ டேமேஜ் இருக்குன்னு சொல்லி வேல்யூ எல்லாம் கோட் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க நீங்கள் அதுக்கப்புறம் தான் அந்த எஃப்ஐஆர் காப்பி காமிச்சா தான் அந்த கன்சன்ட்டு இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த அமௌண்ட்டை சேங்ஷன் பண்ணுவாங்க இல்லைனா சாங்ஷனே பண்ண மாட்டாங்க ஈஸியாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவாங்க நீங்களே அடிச்சிருக்கலாம் உடச்சிருக்கலாம் எப்படி ஆக்சிடெண்ட்டாக நம்புறதுன்னு கேட்பான் ஸோ நீங்கள் எஃப்ஐஆர் ஒன்று காமிச்சிட்டிங்கன்னா அந்த எஃப்ஐஆர் மூலயமா தெரிஞ்சுப்பாங்க இது ஆக்சிடென்ட் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நடந்தவொனே நீங்க ஷோரூம்ல கொண்டு போய் விட்டீங்க இந்த பில்ல கொண்டு கொடுத்தீங்கன்னா இன்ஸ்பெக்ட் பண்ண உடனே உங்களுக்கான அந்த கிளைம் உங்களுக்கு வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க கம்பல்சரி அப்போ டேமேஜ் பண்ணாலும் சரி இல்ல தேர்ட் பார்ட்டி கிளைம் பண்ணாலும் சரி இல்ல கிளைம் பண்ணாலும் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணாலுமே எஃப்ஆர் இருக்கணும் வெஹிக்கல் உங்க பேர்ல இருக்கணும் இன்சூரன்ஸ் உங்க பேர்ல இருக்கணும் பாலிசி சில பேர் லீகல் ஏர்ஸ் மாதிரி எடுத்திருப்பாங்க அது கூட சில டைம் லேட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ மேக்ஸிமம் வண்டி யார் பேர்ல அவங்க பேர்லயும் இன்சூரன்ஸ் எடுக்க முயற்சி பண்ணுங்க சில பேர் வண்டி செகண்ட்ஸில் வாங்கியிருப்பாங்க ஆனால் இன்சூரன்ஸ் உங்கள் பேர்ல போட்டிருப்பாங்க அப்போல்லாம் கூட வயலேஷன் ஆஃப் பாலிசிஸ் ஆகிடும் ஸோ மேக்ஸிமம் இன்சூரன்ஸ் எப்படி எப்படி பண்ணணும்னா ஆர்சி புக்கில் என்ன பேர் இருக்கோ அந்த பேரில் நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த லீகல்ல இதுவும் கிடையாது பிரச்சனை வராது பிரச்சனை வராது ஓகே இப்போ கேஸ் போடலாம் அதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்து வச்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க ஓகே இப்போ இன்சூரன்ஸ் கிளைம் கேஸ் போடணும் அப்படின்னா அட்வொகேட் வச்சு தான் போட முடியுமா அட்வொகேட் இல்லாமல் போட முடியுமா இல்லை குடி ஒன்றும் சட்டத்தில் இல்லை யார் விக்டீமோ அவங்க கூட போடலாம் இல்லை விக்டீம் இறந்துட்டாங்கன்னா அவங்க லீகல் கூட செக்ஷன் மோட்டர் வெஹிக்கல் ஆக்ட் செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் படி தாராளமாக போடலாம் ஆனால் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸில் போட்டிங்கன்னா நீங்கள் தான் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் அந்த ஆப்போசிட் வெஹிக்கலுக்கும் தொடர்பு இருக்குன்னு ப்ரூஃப் பண்ணணும் அதாவது இவங்க கரெக்டான பாலிசி எடுத்துருக்காங்க பீடிக்குள்ளே எடுத்துருக்காங்க நீங்கள் ப்ரூவ் பண்ணணும் பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் உங்கள் மேலே வந்துடும் அதே செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் போட்டிங்கன்னா அது அவங்க மேலே போயிடும் ஸோ அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும் நாங்கள் நெக்லிஜென்ஸ் டிரைவிங் பண்ணலை நாங்கள் கரெக்டாக தான் இருக்கிறோம் எங்கள் இன்சூரன்ஸ் பாலிசியும் கரெக்டாக தான் இருக்குது நாங்கள் தேர்ட் பார்ட்டி எல்லாமே போட்டுருக்கோம்னு சொல்லி அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும் ஸோ நம்ம எதில் வேணால் நம்ம போட்டுக்கலாம் அட்வொகேட் இருக்குன்னு அவசியம் இல்லை ஆனால் அட்வொகேட்டை வச்சு போகிறது ஒரு அட்வைசபிளான விஷயம் ஏன்னா சில லீகல் எல்லாம் வந்து அட்வொகேட்ஸ்க்கு தான் தெரியும் வெகுஜன மக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை இப்போ நீங்கள் அட்வொகேட் வச்சு போனீங்கன்னா இன்னும் பெட்டர் காம்பன்சேஷன் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஓகே இப்போ அட்வொகேட்டை வச்சே போகிறோன்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு இப்போ நீங்கள் சொன்னதை தாண்டி வேறு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அந்த இன்சூரன்ஸ் க்ளைம் பண்ணுறதுக்கு நான் சேர்த்து அட்வொகேட்டை கொடுப்பேன் சொன்ன மாதிரி தான் ரெண்டு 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 கேஸ் இருக்குது இல்லை டெத் கேஸ் ஒன்று இன்ஜுர்டு கேஸு செமி இன்ஜூர்டு கேஸ் இப்போ டெத் கேஸ் பற்றி நம்ம தெளிவாக பார்த்துட்டோம் இன்ஜூர்டு செமி இன்ஜூர்டு நான் சொல்லிடுறேன் இப்போ கை கால் உடஞ்சிருக்கும் அவங்க ரிக்கவர் ஆக வரத்துக்கு ஒரு ஆறு மாதம் ஆகும் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பாங்க அந்த ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட்ஸ் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்கன்ற ரெக்கார்ட்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கணும் எஃப்ஐஆர் காப்பி ஆல்ரெடி ஸ்டேஷனில் இருக்கும் உங்ககிட்ட ஒரு கை உங்ககிட்ட ஒன்று கொடுத்துருப்பாங்க உங்கள்கிட்ட ஒன்று இருக்கும் அதை எடுத்துக்கிறீங்க ஆப்போசிட் வெஹிக்கிளோட எல்லா டீட்டெயில்ஸும் ஸ்டேஷனில் இருக்கும் அதாவது ஆர்சி புக்கு டிரைவிங் லைசன்ஸ் இன்சூரன்ஸ் காப்பி எம்வி ரிப்போர்ட் அப்புறம் ஊன் சர்ட்டிஃபிகேட் நீங்கள் ஊன் சர்டிஃபிகேட் எங்கே வாங்கணுன்னா நீங்கள் எங்கே அட்மிட் ஆகிருந்தீங்களோ அந்த ஹாஸ்பிட்டல் மூலிமா ஒரு ஊன் சர்டிஃபிகேட் தருவாங்க எங்கெங்கெல்லாம் காயம் ஏற்பட்டுச்சு உங்களுக்கு எவ்வளோ டெப்தாக ஏற்பட்டுருக்கு அது எவ்வளோ டிசேபிள் ஆயிருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கை அடிப்பட்டுருக்குன்னா பழைய மாதிரி வராது உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டிசேபிளாக இருக்குதுன்னு எழுதி கொடுத்துருவாங்க அதுக்கேற்ற மாதிரி தான் காம்பன்சேஷன் நமக்கு கிடைக்கும் அது எல்லாம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் அட்வொகேட் கேட்டு போனீங்கன்னா அவங்க எம்சிஓபி ஒரிஜினல் பெட்டிஷனை மோட்டார் ஆக்ஸ் கிளைம் ஆக்சிடென்ட் ட்ரிபியூனலில் போட்டு உங்களுக்கான காம்பன்சேஷன் வாங்கி தருவாங்க இப்போ காயம் பட்டதுக்கு ஏற்ற மாதிரி தான் இழப்பீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க இப்போ எனக்கு காயம் சின்ன காயம் உள்காயம் தான் ஆனால் கையை தூக்கவே முடியல ஆனால் அன்றைக்கி வேலைக்கு போனால் தான் எனக்கு சாப்பாடவேவும் அப்போ ஆறு மாதம் என்னால் வேலைக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த காயத்தோட சேர்த்து என் குடும்ப சூழ்நிலையும் காரணமாக வச்சு நான் கேட்குற இழப்பீடை கோட் தருவாங்களா கண்டிப்பாக இழப்பீடு கிடைக்கும் ஆனால் நீங்கள் கேட்குற இழப்பீடு கிடைக்குமான்றதுலாம் நீதிமன்றத்தோட டிஸ்கிரிப்டி பவர் தான் ஆனால் இதுக்காக ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டே இருக்குது பிரணாய் சேதின் கேஸ்ன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அந்த ரிட் பெட்டிஷனில் ஒரு கைட்லைன் கொடுத்துருக்குறாங்க எப்படிலாம் காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னா நாலு டைப்பை பிரிக்கிறான் ஃபர்ஸ்ட்டு பெக்கிலரி டேமேஜ் அது வந்து பர்சன் இறந்துருந்தாங்கன்னா விபத்தில் இறந்துருந்தாங்கன்னா அது ஆட் ஆகும் இப்போ நம்ம வந்து இறக்கிறத பற்றி பார்ப்போம் சப்போஸ் ஒரு பர்சன் விபத்தில் இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு காம்பன்சேஷன் எப்படின்னு கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம் ஃபார் எக்ஸாம்பிள் அவருக்கு ஒரு இருபத்தேழு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அவர் வந்து ஒரு ஐடி ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறார் ஒரு இருபதாயிரம் சம்பளம் வாங்கியிருப்பார் இப்போ அவரோட பர்ஸ்னல் எக்ஸ்பென்ஸுக்குன்னு ஒரு செலவு பண்ணியிருப்பார்ல பெட்ரோல் போடுறது தேட்டருக்கு போகிறது அந்த மாதிரி எக்ஸ்பென்ஸ்லாம் இருக்கும் அதை நம்ம கழிக்கணும் அதை கழி அதை எப்படி கழிக்கிறாங்கன்னா அவங்க பேச்சுலராக இருந்தாங்கன்னா ஒன் பை டூ அவங்க பேரண்ட்ஸ் மட்டும் தான் இருக்காங்க ஸோ அது ஒன் பை டூ கழிக்கணும் சப்போஸ் மேரீடாக இருந்து ஒரு குழந்த இருந்துச்சுன்னா ஒன் பை த்ரீ இப்போ நம்ம என்ன பண்ணலன்னா நம்ம ஒன் பை த்ரீ எடுத்துக்கலாம் டுவெண்ட்டி செவன் இயர்ஸு அவர் இறந்துட்டார் ஒயஃப் ஒரு குழந்தை இருக்கிறாங்க மூணு பேர் இருக்கிறாங்க ஸோ ஒன் பை த்ரீ க நம்ம அதில் ரிடக் ரிடக்ஷன் பண்ணணும் அப்படி பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ரிடக்ஷன் ஆயிடுது டுவெண்ட்டி தௌசண்டில் ஸோ ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் பர் மந்த் அவர் வந்து ஃபேமிலிக்காக செலவு பண்ணுற எக்ஸ்பென்ஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் அதை நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபியூச்சர் ப்ரஸ்பெக்ட்ஸ் இப்போ ஒரு இறந்துட்டார் இருபத்தேழு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே அவர் அவர் சம்பாதிச்சிருக்கலாம் ஃப்யூச்சரில் எவ்வளோ வேணால் சம்பாதிச்சிருக்கலாம் அதுக்கு ஒரு கைட்லைன் கொடுத்துருக்காங்க ஃபார் எக்ஸாம்பிள் பிலோ ஃபார்ட்டி இயர்ஸ் அவர் டுவெண்ட்டி செவன் தான் வராரு ஸோ பிலோ ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி இயர்ஸ் கேட்டகரியில் வந்துடுறாரு அப்படி பார்த்தீங்கன்னா செல்ஃப் எம்ப்ளாய்டுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் நம்ம வந்து ஆட் பண்ணணும் அப்படியே ஆட் பண்ணிங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் ஆட் பண்ணீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்டில் சிக்ஸ் தௌசண்ட் வருது ஃபிஃப்டீன் தௌசண்ட் ப்ளஸ் சிக்ஸு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் ஸோ பர் மந்த்து அவர் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் ஃப்யூச்சர் ப்ரஸ்பெக்ட்ஸில் ஏன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு அசம்ஷன் இருக்குது அந்த அது இன்டூ டுவெல் பன்னெண்டு மாதம் ஆட் இன்டூ பண்ணிங்கன்னா டூ லேக்ஸ் ஃபிஃப்டி டூ தௌசண்ட் வருது இப்போ இது வந்து பர் ஆனம் இப்போ ரிமைனிங் த இயர்ஸ் இருக்குது அதுக்கு ஒரு டேபிள் கொடுத்துருக்குறாங்க மல்டிப்ளேயர்ஸ் ஆஃப் த ஏஜ் லிமிட்ஸ்னு ஒரு டேபிள் இருக்குது அந்த டேபிள் படி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் இயர்ஸுக்கு செவன்டீன் டைம்ஸ் மல்டிபிளைர் பண்ணணும் இந்த டூ லேக்ஸ் ஃபிஃப்டி டூ தௌசனை இன்ட்டு செவன்டீன் பண்ணிங்கன்னா ஃபார்ட்டி டூ லேக்ஸ் எயிட்டி ஃபோர் தௌசண்ட் அவருக்கு வந்து கிளைம் கிடைக்கும் இன்கேஸ் டெத்தாக இருந்தார்னா இதே நீங்கள் இன்ஜூர்டு கேட்டீங்க இன்ஜூர்டு வந்து அந்த நீங்கள் மூன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரீங்களே அதில் பர்சன்டேஜ் ஆஃப் இன்ஜூர்டுன்னு இருக்கும் ஃபிஃப்டி சிக்ஸ்டி செவன்டீன்னு செவன்டிஃபிக் மேலே இருந்தாலே அது பர்மனட் இன்ஜூரிங் தான் இந்த டேபிள் அது வந்துடும் சப்போஸ் செவன்ட்டி ஃபைவ் கீழே சிக்ஸ்டி கீழே இருந்தீங்கன்னா அது கோர்ட்டோட டிஸ்கிரிட்டி பவர் நொட்டேஷனல் இன்கம்னு சொல்லுவாங்க நொட்டேஷனல் இன்கம்னு என்னென்னா ஃபார் எக்ஸாம்பிள் மைனராக இருந்திருப்பான் இறந்துருப்பாங்க குழந்தையாக இருந்திருக்கும் இறந்துருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் வந்து கோர்ட்டு தான் அந்த வேலையூ ஃபிக்ஸ் பண்ணும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக நடந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்டில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இறந்துட்டாரு படிக்கும்போது அவருக்கு வந்து நொட்டேஷனல் இன்கம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணி டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் வரைக்கும் கிளைம் கொடுத்துருக்குறாங்க ஸோ அந்த அடிப்பட்ட பர்சன்டேஜுக்கும் மூன் சர்டிஃபிகேட்டில் இருக்க பர்சன்டேஜும் வச்சு தான் கோர்ட்டு தீர்மானிக்குது இறந்துருந்தாங்கன்னா இந்த டேபிள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்துடுறீங்க அந்த ஏஜ் கால்குலேஷன்லாம் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா அந்த காம்பினேஷன் உங்களுக்கு கிடச்சிரும் இந்தாவிட கம்பல்சரி கிடைக்கும் அதாவது இப்போ ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா அவரோட எக்ஸ்பென்ஸை பொறுத்தும் அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியை பொறுத்தும் அவருடைய ஏஜை பொறுத்துமே கிட்டத்தட்ட அதிகபட்சமா நாற்பத்தி நாலு லட்சம் வரைக்கும் கிடைக்கும் இப்போ வயசுக்கு அது இருபத்தேழு வயசு அதான் ஏஜை ஏஜை பொறுத்து பொறுத்து அதுவே அவர் வந்து காயந்தான் இறக்கல காயம்தான் இருக்கு அப்படின்னா அவருக்கு ஏற்பட்ட காயங்களை பொறுத்து அவருக்கு இழப்பீடு கிடைக்கும் நீங்க இருவத்தொரு லட்சம் வரைக்கும் ஒருத்தர் சொல்லிட்டீங்க எப்படி இழப்பீடு கிடைக்கும் எவ்வளவு இழப்பீடு கிடைக்கும் சொல்லிட்டீங்க விஷயத்துல இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி தேவைப்படுது இப்போ கேஸ் போடணும்னா என் நீங்கள் சொன்ன டாக்குமெண்ட்ஸோடு சேர்த்து வேறு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணணும் ஒருவேளை நீங்கள் சொன்ன டாக்குமெண்ட்ஸே கொடுக்க வேண்டிவிட்டாங்கன்னா ரெடி பண்ண முடியலன்னா என்ன பண்ணுறேன் இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது ஃபஸ்ட்டு ஆர்டிஏ ஆக்ட் ஒன்று இருக்குது டூ தௌசண்ட் ஃபைவ் நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் போய் கேட்கணும்னு நம்ம அவசியமே இல்லை இப்போல்லாம் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ஆர்டிஏ மனு ஒன்று எழுதி நீங்கள் போட்டிங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸும் கிடைக்கும் அந்த மாதிரி நாம் ஒரு கேஸுக்கு வாங்கியிருக்கிறோம் ஒரு ஆக்சிடென்ட் கேஸுக்கு தருமபுரியில் நடந்தது நம்ம கிளைண்ட்டு போய் கேட்டிருக்காரு தரம் மறுத்துருக்கிறாங்க இழுத்து அடிச்சிருக்காங்க நாம் என்ன பண்ணோம்னா அந்த த கன்சென்ட் இன்ஸ்பெக்டருக்கு நம்ம ஒரு ஆர்டிஏ போட்டிருக்குறோம் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு ஆர்டிஎம் ஒன்று ஒன்று போட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வாங்கியிருக்கிறோம்னா எஃப்ஐஆர் வாங்கியிருக்கிறோம் ஆப்போசிட் கூட அவங்க தரலையா ஆமாம் எஃப்ஐஆர் கூட தரல ஸோ எஃப்ஐஆர் வாங்கியிருக்கிறோம் ஆப்போசிட் வண்டியோட ஆர்சி வாங்கியிருக்கிறோம் ஆப்போசிட் வண்டியோட இன்சூரன்ஸ் வாங்கியிருக்கிறோம் ஆப்போசிட் வண்டியோட டிரைவரோட லைசன்ஸ் வாங்கியிருக்கிறோம் ஆப்போசிட் வண்டியோட எம்இ ரிப்போர்ட் மோட்டர் வெஹிக்கல் இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட் வாங்கியிருக்கோம் அதே மாதிரி ஊன் சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்கோம் ஏன்னா அந்த அந்த கேஸ்ல அவருக்கும் லைட்டாக இன்ஜூர்ட் இருந்தது ஸோ அதை பொறுத்தும் நாங்கள் அந்த ஊன் சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்கிறோம் வித் இன் டுவெண்ட்டி டுவெண்டி டேஸ் நமக்கு ஆர்டிஏல வந்து பதில் கிடைச்சிருது கம்பல்சரி கொடுத்தாவும் நீங்க டைரக்டா ஆர்டி எப்படி போடணும்னா கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சம்பந்தப்பட்ட மாவட்டம் போட்டு நீங்க ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணீங்கன்னா ஆர்டிஐ மனுல கண்டிப்பா தகவல் கிடைக்கும் அதாவது எனக்கு இப்படி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு எனக்கு காயம் ஆயிருச்சு நான் போலீஸ் ஸ்டேஷன் ரிப்போர்ட் பண்ணிட்டு போட்டாங்க இப்போ நான் இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்கு எனக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் ஆமா அப்படின்னு சொல்லி இன்னும் இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுன்னு கூட சொல்ல தேவையில்ல எஃப்ஐஆர் நம்பரை வச்சு இந்த எஃப்ஐஆர் நம்பர்ல இருக்கிற எஃப்ஐஆர் காப்பி ஒரு நகல் இன்சூரன்ஸ் காப்பி ஒரு நகல் ஆர்சி புக்கு ஒரு நகல் எம்வி ரிப்போர்ட் ஒரு நகல் மூன் சர்டிஃபிகேட் ஒரு நகல் ஆதார் கார்டு கூட நீங்க வாங்கிக்கலாம் அதுல ஜெராக்ஸ் வாங்கிக்கலாம் ஆப்போசிட் பார்ட்டியோட ஆதார் கார்டு கூட நீங்க வாங்கிக்கலாம் ஸோ எனக்கு இப்பதான் தெரியும் ஸோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து இந்தந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கணுங்கறதே எனக்கு இப்பதான் தெரியும் அப்படிங்கும்போது ஆர்டிஐ போடும்போது ஸோ மக்களே நீங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா உங்க நீங்க கிளைம்க்கு வந்து நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ரெடி பண்ண முடியல அப்படின்னா நீங்க ஆர்டிஐ போட்டு கூட சார் சொன்ன மாதிரி தேவையான டாக்குமெண்ட்ஸ் நீங்க தாராளமாக வாங்கிக்கலாம் இப்போ ஆக்சிடென்ட்ல இன்சூரன்ஸ்க்குன்னு சொல்லி எம்சிஓபி கேஸ் போட்டாச்சு இப்போ கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லி நம்ம மறுபடியும் மறுபடியும் அழைச்சிட்டே இருக்க முடியுமா வாய்தா வாய்தான்னு சொல்லி போட்டுக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க அப்போ இதுக்கு என்ன தீர்வு இல்லை இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா மேக்ஸிமம் எம்சிஓபி கேசஸ்லாம் ஹண்ட்ரட் பெர்செண்ட் எல்லாம் ஈஃபைலிங் கொண்டு வந்துட்டாங்க ஸோ நீங்க அந்த எம்சிஓபி ஒரிஜினல் பட்டிஷனே உங்க செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸை நீங்க ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும் இந்த இந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்லாம் அனெக்ஷன் அனெக்ட் பண்ணி உங்க மெடிக்கல் டெக்கர்ட்ஸ்லாம் அனெக்ட் பண்ணி நீங்கள் எல்லாம் போட்டுட்டீங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் எல்லாமே ஸ்கேன் பண்ணி போட்டுட்டீங்கன்னா அந்த கேஸுக்கு நம்பர் ஆயிடும் அந்த கேஸு வழக்கு விசாரணைக்கே எடுத்துப்பாங்க ஸோ நீங்க அந்த அட்வொகேட்ஸ் கூட இப்போ நேரில் போகணுன்னு கூட இப்போ இல்லை மோஸ்ட் ஆஃப் த அட்வொகேட்ஸ்லாம் வந்து எங்கேந்தோ கேஸ் நடத்துறாங்க வேற டிஸ்ட்ரிக்ட்ல ஆக்சிடென்ட் நடந்திருக்கும் ஆனால் நல்ல அட்வொகேட்டாக இருந்திருப்பார் அவர் எம்சிஓபியில் கொஞ்சம் நல்லா நடத்துறவர்கள் வந்திருப்பாரு அவங்கள இவங்க ஹையர் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க அவர் வீடியோ கான்ஃபரன்சிங்லேயே இவங்களுக்கு அந்த கேஸை நடத்தி காம்பினேஷனோ ரிவார்டோ வாங்கி தரதுக்குன்னு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது ஸோ கோர்ட்டு கேஸ்ன்னு நாளையின்னு அவசியம் இல்லை மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் இப்போ எல்லாமே ஃபைலிங் கொண்டு வந்துட்டாங்க ஸோ நீங்கள் தாராளமாக ஈஃபைலிங்னே நீங்கள் பண்ணலாம் நெக்ஸ்ட் ஹியரிங் டேட் முத கொண்டு என்னென்ன ஆர்டர் பாஸ் பண்றாங்க என்னென்ன விட்னஸ் கிராஸ் பண்ணியிருக்காங்கன்ற மோது கொண்டு எல்லாம் நீங்க ஆன்லைன்லயே வெரிஃபை பண்ணிக்கலாம் அப்போ எல்லாமே ஆன்லைன்ல ஆன்லைன்ல வந்துருச்சு கேஸு வாய்தா வாய்தான்னு சொல்லி அதை நினைச்சு நம்ம பயப்பட பயப்பட தேவை ஓகே இப்ப கீழமை நீதிமன்றங்களும் ஏதாவது ஒரு ஜஜ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அதை எடுத்து ஹைகோர்ட்ல போறோம் கோர்ட்டில் ஏதாவது ஜட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அதை எதிர்த்து அப்பீல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறோம் அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்க மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைம் ட்ரிபியூனல் இவங்க தான் வந்து அந்த இழப்பீடு கேஸ்லாம் ஹேண்டில் பண்ணி இழப்பீடு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இப்போ இந்த இந்த ட்ரிபியூனல் கொடுக்கக்கூடிய அந்த இழப்பீடை அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு பண்ண முடியுமா அந்த ஆக்சிடென்ட் கேஸில் கண்டிப்பாக பண்ண முடியும் அதுக்கான லிமிட்டேஷன்ஸ் அவங்க கொடுத்துருவாங்க அந்த பர்டிகுலர் டைம் பீரியடுக்குள்ளே நீங்கள் அப்பீலுக்கு போகலாம் ஃபர்ஸ்ட் அப்பீலே உங்களுக்கு வந்து ஹைகோர்ட்டில் தான் கிரிமினல் மிஸ்கேஷன் சொல்லி இதுக்கான அப்பீல் அங்கே போலாம் அங்கேயும் உங்களுக்கான அவார்டு கிடைக்கல நீங்க நினைச்ச மாதிரி அவார்டு கிடைக்கல அப்படின்னா நீங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட போலாம் அபெக்ஸ் கோர்ட் அபெக்ஸ் கோர்ட்டில் நீங்க அப்பீலுக்கு போகலாம் அங்க அவார்டு கண்டிப்பா கிடைக்கும் இந்த பேஸ் பண்ணி மேக்ஸிமம் எப்ப அவார்டு கிடைக்காதனா இந்த கைட்லை பேஸ் பண்ணாம நீங்க வேலி போட்டிருப்பீங்க உங்களுக்கு ஃபார்ட்டி லேக்ஸ் தான் வந்திருக்கும் ஆனா நீங்க சிக்ஸ்டி லேக்ஸ் போட்டிருப்பீங்க அப்படின்ற பட்சத்துல என்ன ஆகுன்னா அவார்டு கம்மியா கிடைக்க கிடைக்க வாய்ப்பு இருக்கு அவங்க கையில இப்படி தான் குடுத்துருப்பாங்க ஆனா அப்போ நீங்க அப்பீல் போனீங்கன்னா உங்களுக்கு சூட்டபில்லா இருக்காது ஆனா நீங்க போட்டதே ஃபார்ட்டி லேக்ஸ் தான் உங்களுக்கு வந்து அவங்க தரலை ஆஹ் உங்களுடைய இஞ்சுட் எல்லாம் கணக்குல வச்சு ஃபிப்டி பர்சன்ட் தான் குடி சில அவார்ட்ஸ் அப்படி ஆகுது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கொடுப்பாங்க அதை எதுன்னு நீங்க தாராளமா வந்து அப்பீல் போகலாம் ஆனா மேக்ஸிமம் ஆஃப் த அப்பீல் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் தான் போவாங்க நூறு கேஸ் இப்ப நடக்குதுன்னா அத தொண்ணூறு கேஸ் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க தான் அப்பீலுக்கு போறாங்க பத்து பர்சன்ட் தான் விக்னி போறாங்க ஏன்னா அவ்வளவு வசதி வாய்ப்பும் இல்ல ஹை கோர்ட் போனா அவ்வளவு செலவு பண்ணணும் சுப்ரீம் கோர்ட் போனா இன்னும் செலவு பண்ணணும் சோ அதனால எம்சிஓபி கீழமை நீதிமன்றத்துல போடும்போதே தெளிவான கைட்லைன் யூஸ் பண்ணி என்ன வேல்யூ வருதோ அதை அது கரெக்டாக நம்ம ஃபைல் பண்ணி கரெக்டாக வழக்கு நடத்துனீங்கன்னா நூறு பர்சன்ட் நிலப்பீடு உங்களுக்கு கிடைக்கும் ஓகே இப்போ எல்லாமே சொல்லிட்டிங்க இது வந்து மக் இது வரைக்கும் கேட்டது வந்து மக்களுக்கு இருக்கிற சேர்த்து தான் கேட்டோம் இப்போ எனக்கு பர்சனலாக ஒரு டவுட் என்னன்னா இப்போ என் தம்பிக்குமே ரீசெண்டாக ஆக்சிடென்ட் நடந்துச்சு நாங்கள் அட்வொகேட்டை இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை ஆனால் ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணிட்டோம் அட்வொகேட்டை இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை ஆனால் அவங்க எப்படி தான் இங்கே வந்து விஷயம் தெரிஞ்சு வந்தாங்களோ தெரில கேஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அது எப்படி அவங்களுக்கு தெரியுது அவங்க கேஸ் எடுக்கணும்னு சொல்லணும் மேக்ஸிமம் வந்து இந்த எம்சிஓபிஸ் நடத்துகிற அட்வொகேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் ஆஃப் செயின் வச்சுருப்பாங்க ஜிஹெச்சில் வச்சிருப்பாங்க ஆம்புலன்ஸ் அம் சில நேரத்தில் கொண்டாடிட்டு வராது சீக்கிரமாக ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் சீக்கிரமாக வந்துடும் அங்கே டைப் வச்சிருப்பாங்க ஸ்டேஷனில் கூட டைப் இருக்கலாம் தெரிஞ்சவங்க இருக்கலாம் ஸ்டேஷனில் கான்ஸ்டபிள் அவங்க சொந்தக்காரங்கள கூட இருக்கலாம் எப்படி இருந்தாலும் அட்வொகேட்ஸுக்கு அங்கே இருக்கிற எம்சிஓப்போ லீடிங் அட்வொகேட்ஸுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிடும் ஸோ அவங்க அவங்க ஜூனியர்ஸ் அனுப்பி அங்கே கேஸ் நீங்கள் போடுங்கன்னு சொல்லி வற்புறுத்துவாங்க ஆக்சுவலாக வற்புறுத்தக்கூடாது கூடாது ஏன்னா அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் அவங்களா கூட போய் இடிச்சு டேமேஜ் பண்ணிருக்கலாம் படி ஒரு இன்ஜூர்ட் பர்சனோ ஒரு விக்டிமோ யாரு இருந்தாலும் அவங்களுக்கு லீகல் எய்ட் கண்டிப்பாடுத்துறதுதான் தவறு சோ அந்த கட்டாயப்படுத்துறாங்க அது பண்ண கூடாது நீங்க ஃப்ரீ லீகல் எய்ட் கொடுக்கலாம் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நிவாரணம் இருக்குது உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுருக்கு அதுக்கான நிவாரணத்தை நாங்க பெற்று தருவோம் சட்டத்த சட்ட நாங்க வந்து அதுக்கான நிவாரணத்தை நாங்கள் பெற்று தருவோம்னு சொல்லி நீங்க வந்து அவங்களை கன்வின்ஸ் பண்ணி வேணா அவங்க அவங்களுக்கான லீகல் எய்டை நீங்க புரிய வச்சு லீகல் ரைட்டை புரிய வச்சு அதை நீங்க வாங்கி தரலாமே தவிர நீங்க வந்து வற்புறுத்தி வந்து வாங்கக்கூடாது ஏன்னா யாரை அட்வொகேட்டை அப்பாயின்ட் பண்ணுன்றது சட்ட சட்டத்துல இருக்கு அது அவங்க உரிமை கான்ஸ்டியூஷன் கொடுத்த ரைட்ஸ் அவங்க யார வேணாலும் அப்பாயிண்ட் பண்ணலாம் இவங்களதான் அப்பாயிண்ட் பண்ணும்லாம் இல்லை ஸோ சட்டப்படி வற்புறுத்தக்கூடாது லீகல் ஐட வேணா கொடுக்கலாம் நீங்க கரெக்டாக சொல்லிட்டீங்க ஆனா இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன சந்தேகம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா அட்வொகேட் அவங்களா வர்றாங்களே அப்போ அவங்களுக்கு எது கமிஷன் போகுமா இல்லை அவங்களே அந்த இழப்பீடு அமௌண்ட் எதுவும் எடுத்துப்பாங்களா இல்லை ஷேர் எதுவும் அதிகமாக கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு நிறையா டவுட்ஸ் இருந்துச்சு இப்போ நம்ம ஒரு அட்வகேட்டே நம்ம நியமிச்சு ஆக்சிடென்ட் கேஸ் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறோம் அப்படின்னா அட்வொகேட்ஸ்க்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் தான் கொடுக்கணும்னு சொல்லி ஏதாவது ரூல் இருக்கா இல்லை அந்த மாதிரி எந்த ரூலுமே கிடையாது அது வந்து அட்வொகேட்ஸ்க்கும் கிளைண்ட்ஸ்க்கு உண்டான விஷயம் அது நீங்கள் கேஸ் போடும்போதே வந்து நீங்கள் பேசிக்கிறது தான் அது நல்லது மேக்சிமம் என்ன பண்ணுவாங்கன்னா காம்பசிஷன் வரும்போது லாஸ்ட் மினிட்ல ஃபீஸ் ஏற்றி சொல்லுவாங்க ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுத்துருங்கன்னு ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா முதலே நீங்கள் பேசி வச்சுக்கலாம் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல லீகல் விங்கில் இருக்கிற அட்வொகேட்ஸாக நீங்கள் பார்க்கலாம் வெல் ரெப்பியூட்டட் அட்வகேட்ஸாக பார்க்கலாம் அவங்களாம் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க ஸோ ரெண்டாயிரத்தி பதி பதிமூணு முன்னாடி வரைக்கும் பேங்க்லலாம் பணம் வராது போர்ட்டில் தான் பணம் வரும் அட்வொகேட்ஸ் தான் சைன் பண்ணி அதை வாங்கிட்டு வந்தோம் வந்துகிட்டு இருந்தாங்க இப்ப த டூ தௌசண்ட் தேர்ட்டின்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா விக்டிமோட அக்கௌண்ட்டே நீங்க ஆட் பண்ணிருக்கீங்களா அந்த எயிட் லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்ல உங்களோட பேங்க் பாஸ்புக்லாம் அட்டாச் பண்ணிருக்கீங்க ஸோ காம்பன்சேஷன் டைரக்டா உங்க விட்டிமோட அக்கௌண்ட்டுக்கு தான் வருமே தவிர அட்வைகேட்ஸ்க்கு வராது சாங்க்ஷன் ஆயிருக்குன்னு வேணா அவருக்கு தெரியும் சோ நீங்க நீங்களா குடுக்குறது தானே ஃபீஸ் நீங்க பேசின அமௌன்ட்ட உங்க அக்கௌண்ட் வந்து நீங்க வித்ட்ரா பண்ணி குடுத்தீங்கன்னா தான் ஃபீஸ் மத்தபடி அது மெரட்டியோ இவ்ளோ தான் கொடுக்கணும் நீங்க இருபத்தஞ்சி பர்சன்ட் கொடுக்கணும்னு சொல்றதுக்குலாம் யாருக்குமே அதுல ரைட் குறைஞ்சபட்சம் கொடுக்கணும் மாதிரி இப்போ வந்து ஃபீஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னா ஷேர் பேசிஸ்லாம் போயிட்டு இருக்கு பிப்டீன் டென் பர்சன்ட் போயிட்டு இருக்கு ஆஹ் போயிட்டு இருக்கு அது அது பண்ணி நீங்க முதலே பேசிடணும் கிளைம் அமௌண்ட்டும் நீங்கள் கரெக்டாக கேட்டுக்கணும் சில பேர்லாம் கிளைம் அமௌண்ட் கரெக்டாக காட்ட மாட்டாங்க வேல்யூஸ்லாம் இப்போ நம்ம உங்களுக்கு கரெக்டா போட்டு காட்டோம் அந்த வேல்யூஸ் வந்து நீங்க ஒரிஜினல் பெட்டிஷன் போடுவீங்க அதுல காலம் நம்பர் த்ரீலே வந்துடும் என்னென்ன எக்ஸ்பென்ஸ் நீங்க பண்ணியிருக்கீங்க எவ்வளோ கிளைம் கேட்டுருக்கீங்கன்னு வந்துடும் அந்த கிளைமை நீங்க முதலே பார்த்துக்கலாம் பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து உங்க ஃபீஸை நீங்க அட்வொகேட்டை பேசிக்கலாம் எந்த அட்வொகேட்ஸும் இன்டர்வென்ட் பண்ணி உங்கள் அக்கவுண்ட் வந்து பணம் எடுக்கவே முடியாது அன்லெசன்டில் நீங்கள் செக்கோ பாஸ்புக்கோ கொடுத்துருந்த தவிர செக் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க வித்ரா பண்றதுக்கு அதுல வாய்ப்பு இருக்கு இவ்வளோ நேரம் வந்து ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் எப்படி இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும் அதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் நடக்குது என்னென்ன உண்மைகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி எங்களுக்கும் எங்கள் நாட்டு நடக்கும் மக்களுக்கும் ஒரு தெளிவான ஒரு ஐ ஓப்பனிங் ஒரு விழிப்புணர்வு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் ஸோ இது இதுக்கு மேலே உங்களுக்கு இந்த ஆக்சிடெண்ட் சம்மந்தமாக ஆக்சிடெண்ட் இன்சூரன்ஸ் சம்மந்தமாக கிளைம் பண்ணுறது சம்மந்தமாக என்ன டவுட்ஸ் இருந்தாலும் அதை மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள் அடுத்த ஒரு வீடியோவில் அதை கிளியர் பண்ணுறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம் இனி அடுத்த ஒரு மெய்ப்புற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் நன்றி பயில முழு கரை கரப்பாம்பி மாதிரி கவித்து பாவி